இந்த நாட்டிலே நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது முதன் முதல் நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழுவும் கூட இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிற்பாடு இந்த நாட்டிலே நடந்த குழுக்களுடைய விசாரணைகள் தோல்வி கண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, நாங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயாரில்லை. தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக கேட்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வெளியக விசாரணை வேண்டும். நீங்கள் பிழைவிடவில்லை என்றால், நீங்கள் நீதியின் வழி நடந்தவர்கள் என்றால் நீங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயாராக கூடாது. போல்கர் டேக்கர் அவர்கள் சொன்னது போல நீங்கள் இந்த ஒரு வெளியக பொறிமுறைக்குள் வர தவறினால் இந்த நாட்டிலே நீதி, நல்லிணக்கம், சமாதானம் என்பது எப்பொழுதும் ஏற்படாது என்பதைத்தான் நான் மீண்டும் இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
மனித உரிமை சம்பந்தமாக, செம்மணி புதைகுழி சம்பந்தமாக எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அளிக்கப்பட்ட அந்த மக்களுடைய நியாயத்தை கோருகின்ற வகையிலே இன்றைக்கு ஐநா தீர்மானம் மிக வலுவாக இருக்கிற நிலைமையிலே எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளக பொறுமையோடு இந்த இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான விடயங்களை கையாளப் போவதாக சொல்லுகிறார். சுடச் சொன்னவனை காப்பாற்றிவிட்டு சுட்டவனை விசாரிப்பதா, அல்லது களவெடுக்க சொன்னவனை காப்பாற்றிவிட்டு களவெடுத்தவனை விசாரிப்பதா? எங்களை பொறுத்தமட்டிலே இந்த உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசாங்கம் நியாயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஜெனீவாவுக்கு விஜயம் செய்துள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகளின் மனித ஆணையாளர் வால்கர் டர்க்கை நேற்று சந்தித்தார். மனித உரிமைகள் பேரவையின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறையின் மூலம் மாத்திரம் இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராக உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் முன்வைத்த அறிக்கை தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் புதிய திருப்பம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர், கடந்த காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணையை நடத்துவதற்கும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவுவதற்கும் கிடைத்துள்ள இந்த வாய்ப்பு தவறவிடப்பட மாட்டாது என தாம் நம்புவதாகவும் கூறியுள்ளார்.